வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஆறு நான்கு. மதம் இந்து. வயது இருபத்தைந்து. படிப்பு டிப்ளோமோ. ராசி கன்னி. நட்சத்திரம் உத்திரம். லக்கினம் துலாம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் பதிமூன்று ஆயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு ஐந்து ஆறு மூன்று ஒன்பது. மதம் இந்து. வயது இருபத்தெட்டு. படிப்பு பிஎஸ்சி. ராசி மகரம். நட்சத்திரம் அவிட்டம். லக்கணம் தனுசு. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி கவர்மெண்ட். மாத வருமானம் நாற்பத்தெட்டாயிரம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஏழு. மதம் இந்து. வயது நாற்பத்து மூன்று. படிப்பு எம்எஸ்சி. ராசி ரிஷபம். நட்சத்திரம் கார்த்திகை. லக்கணம் கடகம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் மூன்று லட்சம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் எட் ஆர்எம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஐந்து ஒன்பது மூன்று எட்டு. மதம் இந்து. வயது முப்பத்தொன்று. படிப்பு பிஇ. ராசி விருச்சிகம். நட்சத்திரம் கேட்டை. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது B, Rajapalayam main road, N G O colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு, தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது.